அதாவது கஷ்டம், கவலை, வருத்தம், வேதனை, ஏற்றம், ஏமாற்றம் இதெல்லாம் மனுஷனா நான் பிறக்கும் போதே நம்ம கூடவே இதுங்களும் பிறந்து தொலைஞ்சிரும். இந்தியாவில தான் டெய்லி நடந்துட்டு இருக்குது கொடுமை. சுற்றுலா போனா அங்க தீவிரவாதிங்க கொல்றாங்க, ஃப்ளைட்ல போனா ஃப்ளைட் கிராஷ் ஆகுது, டாக்டருக்கு படிக்க போனா தலையில வந்து ஃப்ளைட் விழுவுது, கொண்டாட்டத்துக்கு போனா கூட்ட நெரிசல்ல சாவுறோம். அதுவும் இந்த பெண்களுக்கு அலாதி ஆசையா இருக்கும். அந்த நகையோட வேல்யூக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் சொல்றாங்க. அதாவது 4 வேலிட் பாயிண்ட் சொல்றாங்க ஆணித்தனமா. அது என்னன்னு ஒவ்வொன்றா படிக்கிறேன் பாருங்க. Gold loan over use, ஒரே நகையை வச்சு திரும்ப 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 அந்த நகை மேலேயே வந்து கடன் வாங்குறது. கஸ்டமருக்கு ஆப்பு அடிக்கிற மாதிரி கடைசி வரையா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த டேட்டு முடியறதுக்குள்ள ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணியே தீரணும். அப்படியே அவ்வளோ வெறி, அவ்வளோ வெறி எனக்கு. அந்தி சாயும் பொழுது, அந்தி சாயும் பொழுதா இல்ல, அது கரெக்டா எனக்கு தெரியல. சாயங்காலம் 5 மணி, அது சரியா தெரியல, அதனால சாயங்காலம் 5 மணி. சரி, என்னடா திடீர்னு இந்த வீடியோல வந்து ஓப்பன் ஸ்பேஸ்ல எடுக்கிறேன்னு பாத்தீங்களா? என்னங்க பண்றது, எங்க போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆக்சுவலா இன்னைக்கு எங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஷடவுனு, சரிங்களா? ஸோ ஷடவுன் அப்படிங்கிறதுனால டைமிங் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. காலையில் 9 மணியிலிருந்து மதியம் 2 மணிக்குள் பவர் வந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. சரி ஓகே, அதுக்குள்ள நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஸ்டூடியோ ரெடி பண்ணோம்ல, சரி அங்கே வந்து நம்ம வந்து ஷார்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒர்க்கை முடிச்சுட்டு இங்கே வந்து ஸ்டூடியோவில் வந்து லைட் செட்டெல்லாம் பண்ணிட்டு சுவிட்சாக போட்டால் இங்கே சொல்கிறாங்க, இங்கே வந்து 6 மணிக்கு தான் வந்து கரண்ட் வரும் அப்படின்ட்டு. அப்படியே அவ்வளோ வெறி, அவ்வளோ வெறி எனக்கு போயா வந்துருச்சுங்க. நீ எவ்வளோ ஒர்க்கை முடிச்சுட்டு இங்கே வந்து மயில் இங்கே நிறையா இருக்குங்க. இப்போ நான் ஷூட் எடுக்கும்போது ஒரு மயிலை பார்த்தனால தோகை பெருசா இருந்து பார்த்தேன், விரிக்கும்னு பார்த்தேன், விரிக்கல, கம்முன்னு போயிருச்சு. நல்லா இருந்துச்சு, சரிங்களா? சரி, மறுபடியும் அந்த கோவத்தை வரலாம். சரி, சீரியஸாங்க டென்ஷன் இன்னும் போகவே இல்லை என்னால், அதுக்கு தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு என்னங்க எவ்வளோ ஒர்க்கை முடிச்சுட்டு இங்கே வந்தால் 6 மணிக்கு தான் பவர் வரும் அப்படின்னா எவ்வளோ டென்ஷன் ஆகும். அதனால தான் ஒரு ஷார்ட்டாச்சும் எடுத்தாகணும்னு வெறியில ஓப்பன் ஸ்பேஸில் எடுத்துட்டு இருக்கேன். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் dod mahaaan host Dineshkumar. S, சரிங்க. அதாவது கஷ்டம், கவலை, வருத்தம், வேதனை, ஏற்றம், ஏமாற்றம், இந்த மாதிரி என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்கோ இதெல்லாம் மனுஷனா நம்ம பிறக்கும் போதே நம்ம கூடவே இதுங்களும் பிறந்து தொலைஞ்சிரும்.
எரிச்சல் ஆகுது இல்ல? ஆமா, இந்த வருத்தம் வேதனை எல்லாம் நம்ம கூடவே பிறந்து தொலைஞ்சிரும். ஸோ இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரேக் பண்ணுவாங்க. தங்களுடைய திறமையை வச்சு பிரேக் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு வரும். பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை அவங்க பிரேக் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கவலை கூடயே ஜேர்னி பண்ணுவாங்க. ஏன்னா அதுவே அவங்களுக்கு பழகி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரிங்க இந்த மாதிரி கஷ்டம், கவலை, இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் கூடவே ஜேர்னி பண்றதுக்கு உதாரணத்தையும் சொல்றேன். அதுக்கு உதாரணம் இருக்குது. இந்தியாவில தான் டெய்லி நடந்துட்டு இருக்குது கொடுமை. சொல்றேன் பாருங்க. இந்த காஷ்மீர்ல வந்து தீவிரவாதிகளால் வந்து சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னாங்களே தெரியுங்களா? அது அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு போயிருப்பாங்க. அங்க தீவிரவாதிங்க பார்த்தீங்கன்னா பசங்களையா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்தது இந்த flight crash. So flight crash என்னங்க ஆச்சு? அதில் பயணிச்ச மக்களுங்கெல்லாம் என்னங்க இதெல்லாம்? ஒரு சில பேர் குடும்பத்தோட போயிருக்காங்க. ஒரு டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட போய் லண்டன்ல செட்டில் ஆகிறதுக்கு ஃபேமிலியோட போயிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் கிராஷ் ஆகி ஆனால் அந்த குடும்பமே செத்து போச்சு. 241 பேர். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நடந்தது தான். அது இல்லாமல் அந்த ஃப்ளைட் கிராஷ் ஆகும்போது அங்கே ஹாஸ்டலில் இருந்த பசங்க ஒரு 7 பேரா சம்திங் அவங்களே இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த RCB, so அதுவும் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல பாராட்டு விழாவா வெற்றி விழா கொண்டாட போய் அந்த கூட்ட நெரிசல்ல மாட்டி அதுலேயும் சாகுறாங்க. ஸோ இந்த மாதிரி கஷ்டம், அந்த மாதிரி துக்கம், இது எல்லாமே வந்து மனிதனுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ட்விட்டா சம்திங் ஏதோ ஒரு போட்டிருப்பாரு. அதாவது நாங்க சுற்றுலா போனா அங்க தீவிரவாதிங்க கொல்றாங்க, ஃப்ளைட்ல போனா ஃப்ளைட் கிராஷ் ஆகுது, டாக்டருக்கு படிக்க போனா தலையில வந்து ஃப்ளைட் விழுவுது, கொண்டாட்டத்துக்கு போனா கூட்ட நெரிசல்ல சாவுறோம். ஸோ மனித உயிர்கள் வந்து எப்போ வாழ்வதற்கே போராட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இருக்கு. ஸோ அதனால அந்த மெசேஜ் யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து கொஞ்சம் டேக் பண்ணுங்க, இல்லை கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா, அந்த மெசேஜ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இந்த கஷ்டங்கள் வந்து வந்துகிட்டு தாங்க இருக்கும். இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை, மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது ரெண்டு கேட்டகரி செலக்ட் பண்ணிக்குவோம். அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற ஃபேமிலி, இல்லை அது செட் ஆகாது, கஷ்டப்படுற ஃபேமிலி பொதுவாக வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா. ஸோ இந்த கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நகை வாங்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுவும் இந்த பெண்களுக்கு அலாதி ஆசையா இருக்கும். ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் நம்ம வாங்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஸோ என்ன பண்ணுவாங்க, வாயை கட்டி வயிற்றை கட்டி அதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த நகை கடையில வந்து நகைச்சீட்டுன்னு ஒன்று போடுவாங்க, அதை ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சீட்டு ட்ரை பண்ணுவாங்க. இந்த 50,000 சீட்டு, 1 லட்ச ரூபாய் சீட்டுன்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல ட்ரை பண்ணி நகை வாங்குவாங்க. அது எப்படி வாங்குவாங்க? தோடு, மூக்குத்தி, இந்த கொடின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல போகவே போகாது. நெக்லஸ், ஆறு ஒட்டியானது அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ஸோ இதுவே அது வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி. சரி, ஓகேங்களா? ஸோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் வாங்கிப்பாங்க. ஸோ வாங்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷத்தை அவங்களால முழுசா அனுபவிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? சத்தியமா முடியாது. இவங்க வாங்கி வச்சுக்க நகை இருக்கு பாத்தீங்களா, அந்த நகையோட வேல்யூக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அங்கதான் இருக்குது மேட்ரு. கஷ்டம் வருதா? மக்கள் அவங்க கிட்ட இருக்கிற நகையை அப்படியே பொத்தனாப்புல எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஃபினான்ஷியல்லையோ இல்லை பேங்க்லயோ பார்த்தீங்கன்னா gold Loan அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுவாங்க தற்காலிகமாக. சரிங்களா? சரி, அந்த தற்காலிகமாக கிளியர் பண்ண அந்த ப்ராப்ளத்துக்காச்சும் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிருக்கா அப்படின்னா, அதாவது நிம்மதி கிடைச்சிருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அந்த நிம்மதியிலையும் இந்த RBI பார்த்தீங்கன்னா அவங்க தலையில ஒரு பேரிடி இறக்கியிருக்காங்க. அதாவது RBI பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் வந்து வெளியிடுறாங்க. Gold Loan நம்ம போட்டிருக்கோம்ல, ஸோ அன்னையிலிருந்து அந்த எக்ஸ்பைரி டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த எக்ஸ்பைரி டேட்டு முடியறதுக்குள்ள மக்களாகிய நீங்க யார் யாரெல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்க gold Loan வச்சிங்களோ அந்த அசலையும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஒட்டுக்கா நீங்க வந்து பே பண்ணி ஆகணும், நீங்க வந்து கோல்டை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இடியை கொண்டாந்து மக்கள் மண்டையில இறக்கிட்டாங்க இந்த RBI.
June 2024 new gold loan RBI circular. அதாவதுங்க gold Loan, அதான் அந்த ஜூன் 2024 அன்னைக்கு RBI வந்து ஒரு சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? அதாவது 4 வேலிட் பாயிண்ட் சொல்றாங்க ஆணித்தனமா. அது என்னென்னு ஒவ்வொன்றா படிக்கிறேன் பாருங்க. டிரான்ஸ்பரண்ட் ப்ராக்டிஸ் கிரியேட் பண்ணணும், ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது gold Loan ஓவர் யூஸ் மற்றும் ரோல் ஓவர் ட்ராப் அவாய்ட் பண்ணணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் கஸ்டமர் அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் பேங்க்ல NPA ரிஸ்கை ரெடியூஸை குறைக்கணும், அதாவது ரெடியூஸ் பண்ண குறைக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த 4 பாயிண்ட் தான் பார்த்தீங்கன்னா RBI வந்து முன் வைக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு பாயிண்டையும் நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். சரிப்பா, அந்த 4 பாயிண்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் என்னப்பா பண்ண போறோம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். பட் இருந்தாலும் இப்போ RBI வந்து இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்கன்னா இந்த பிரச்சனை உருவாவதற்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. ஸோ எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா காரண காரியம் இல்லாமல் நடக்காது. அதனால இப்போ நான் சொல்ல போறதுனால RBIக்கு சப்போர்ட் பேசுறான்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிட வேண்டாம். அந்த தப்பு எங்கிருந்து வரும்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து மாத்திக்கலாம் இல்லை தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இப்படி பண்ணுது. என்னடா கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு கலர் கலரா ரீல் விட்டுட்டு திரியிறேன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக இன்னைக்கு ட்ரெஸ் சேஞ்சஸ் தான். ஏன்னா நேற்று வந்து மறுபடியும் பவர் வந்துச்சேன்னு சொல்லிட்டு ஷூட் எடுக்கலாம்னு லைட்லாம் செட் பண்ணி உக்காந்தோன்னே மறுபடியும் போயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே இது ஆகாதுன்னு சொல்லி கடையை சாத்திட்டு நான் கிளம்பிட்டேங்க. ஸோ இது அடுத்த நாள் வந்து நான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இது யார் மேலே தப்புங்கிறத நீங்களே வந்து இந்த வீடியோட எண்டில் தெரிஞ்சுப்பீங்க. Transparent practice create. ஆக்சுவலா இந்த பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு பேங்க்கோ இல்லை ஒரு ஃபினான்ஸோ, ஓகேங்களா, எக்ஸாம்பிள். ஸோ ஃபினான்ஸ் அப்படின்னா ஒரு muthood மணப்புறம்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ சொல்கிற டீட்டெயிலே எக்ஸாம்பிள் தான், எக்ஸாக்டாக எடுத்துக்க வேண்டாம். அதாவது ஒரு கஸ்டமர் உள்ள வராரு, நகையை வச்சு எனக்கு ஒரு 25,000 கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. ஸோ வட்டி சொல்லிடுறாங்க, இவ்வளோ வட்டிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 6 மாதம் கழிச்சு சரி நம்ம 6 மாதம் ஆயிடுச்சு, நம்ம வந்து வட்டி கால்குலேட் பண்ணி அவர் அசலும் வட்டியும் கட்டிடுறாரு. சரிங்களா? கட்டினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஒரு நோட்டீஸ் வருது. என்ன நோட்டீஸ்னா, நகையை ஏலம் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கோ ஃபினான்ஸோ வந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க. அவருக்கு உடனே ஜர்க்கு, என்னடா இது அசலும் கட்டிட்டோம் வட்டியும் நம்ம கால்குலேட் பண்ணி கட்டிட்டோமே, என்னடா இது அப்படின்னு அவர் யோசிக்கும் போது போய் விசாரிக்கிறாரு. அப்ப சொல்றாங்க, அதாவதுங்க நீங்க ரெண்டும் கட்டிட்டீங்க, பெனால்ட்டி நீங்க கட்டாம விட்டீங்களே, பெனால்ட்டி இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும்லன்னு சொல்லிட்டு அப்பதான் அவருக்கு விஷயம் தெரிய வருது. ஸோ ஏலம் விடுற அன்னைக்கு அவருக்கு தெரியும் போது அவர் என்ன பண்ணுவாரு, ஜர்க் அடிப்பாரா இல்லைங்களா, பயந்துருவாரா இல்லையா, என்ன பண்ணுவார்? திடீர்னு அவர்கிட்ட அந்த சமயம் காசு இல்லாம கூட போகலாம். ஸோ என்ன பண்றது தெரியாம ஏலம் போனாலும் போயிடலாம் அவர் நகை இல்லைங்களா. இது ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொரு இடத்துல இந்த எழுத படிக்க தெரியாதீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க கவர்மெண்ட் பேங்க்லாம் போனீங்கன்னா நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போனோம்னா, தம்பி இது எப்படி எழுதுறதுனே தெரியாதுப்பா, எழுதி கொடுப்பா அப்படின்னு சொல்லி எழுதி ரேகை வைப்பாங்க, கையெழுத்து போட தெரியாம ரேகை வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேரும் மாட்டிக்கிறவங்க இருக்காங்க. எப்படின்னா, அவங்ககிட்ட ஒரு நகை இருக்கும், போவாங்க, எனக்கு இந்த நகைக்கு ஒரு 10,000 கிடைக்குமா அப்படின்பாங்க. அவர் வேல்யூ பண்ணிட்டு கிடைக்கும் பாட்டி பாட்டி தாத்தா ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அப்பா பணம் கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதே சேம் அதே மாதிரி தான் நீங்க ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த அமௌண்ட் கட்டுங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்களும் அடிச்சு பிடிச்சி உருண்டு பரண்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அவங்க சொன்ன அமௌண்ட் எடுத்துட்டு போய் கட்டுவாங்க. ஸோ கட்டினா சேம் பிரச்சனை வருது. உங்க நகை பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு வந்துருச்சு, நீங்க வந்து ஃபைனு கட்டணும், அபராதம் கட்டணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லும்போது அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஒன்றும் தெரியாதவங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் பிரேக் பண்ணுது. எப்படி பிரேக் பண்ணுதுன்னு சொல்றதை கேளுங்க. அதாவது ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ஊத்துனா எப்படி தெளிவா இருக்கு, தெள்ள தெளிவா இருக்கு, அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து gold Loan எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அசல், எவ்வளோ வட்டி, ஸோ இத்தனை நாள் கழிச்சு கட்டினா எவ்வளோ பெனால்ட்டி, டேட்டு லொட்டு லொசுக்கு இருக்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியணும். அது படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, படிக்க தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு டிரான்ஸ்பரண்டா அவங்களுக்கு தெள்ள தெளிவா எடுத்துரைக்கணும். அது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப ஆணித்தனமா சொல்லுதுங்க.
Gold loan over use and roll over trap. So இந்த பாயிண்ட் ஏன் RBI கொண்டு வருது அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்குல்ல, அதை சொல்றேன் பாருங்க. அதாவதுங்க, இப்போ gold Loan ஓவர் யூஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒருத்தர் ஒரு நகையை வச்சு ஒரு 50,000 ரூபாய் வாங்குறாரு, சரிங்களா? ஸோ வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு 10,000 ரூபாய் கட்டுறாரு நகைக்கு. ஸோ அது கட்டும்போது என்ன ஆகுதுன்னா, பேங்க்காரரே சொல்றாரு, சார் இந்த மாதிரி உங்க கோல்டுக்கு இன்னும் கொஞ்சம், தங்கத்துக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க காசு சேர்த்து வாங்கிக்கலாம் சார், அவைலபிள் இருக்கு வாங்கிக்கோங்கன்றாங்க. அவர் என்ன பண்றாரு, காசு மேல ஆசைப்பட்டுக்கிட்டு சரி ஓகே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அவர் ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு தான் அது தீர்க்க போறாரு. இப்போ என்ன ஆகி போச்சு, முதல்ல ஒரு 50,000 ரூபா வாங்குறாரு, ஓகேங்களா? மறுபடியும் ஒரு 30,000 ரூபா வாங்குறாரு, 80,000 ரூபா ஆயிடுச்சா? ஸோ இப்போ இது என்ன ஆகும், அந்த 80,000 ரூபாய்க்கு வட்டி கிரியேட் ஆகும். ஸோ 80,000 ரூபாய்க்கு வட்டி கிரியேட் ஆகி அவரும் கொஞ்ச நாள் கட்டாமலே விட்டுறாரு. அப்படி அது என்ன ஆகுது, வட்டி ஆட் ஆகிட்டே போகுது. ஸோ ஒரு பர்டிகுலர் டே வந்த உடனே பேங்க்லேருந்து ஃபோன் வருது, சார் இந்த மாதிரி உங்கள் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கட்டாமல் இருக்கீங்க, வந்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இவர் அந்த சமயம் அவருக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கும். சரி நாம வந்து இவ்வளோ நாள் இன்ட்ரெஸ்ட் கட்டாமல் இருக்கோம், அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் அந்த நகை மேலே வந்து நம்ம கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குறாரு. இப்போ என்ன ஆகுது, 50 ஒரு 30 மறுபடியும் ஒரு 30 ரூபா வாங்குறாருன்னு வெயிங்க, சரிங்களா? இப்போ என்ன ஆகிப்போச்சு, 1,10,000 ரூபாய் ஆகிப்போச்சு. இதுதான் என்ன சொல்றாங்கன்னா gold Loan ஓவர் யூஸ். ஒரே நகையை வச்சு திரும்ப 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 அந்த நகை மேலேயே வந்து கடன் வாங்குறது. ரோல் ஓவர் ட்ராப் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நகை மேல நாம வந்து கடன் வாங்கி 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 ஒரு 1,10,000 ரூபாய் வச்சிருக்கோம். ஸோ அதுக்கு வட்டி மட்டும்தான் கட்ட போறோம். இப்போ நாம நினைக்கிறது என்னன்னா, சரி நம்ம நகை பத்திரமா இருக்கே, பத்திரமா இருக்கே, நம்ம வட்டி கட்டினா தப்பு இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சு வட்டி மட்டும் கட்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த அசல் 1,10,000 ரூபாய் அப்படியே தான் இருக்கும். ஆனா அதை விட நீங்க வட்டி அதிகமா கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் நிறைய பேர்த்துக்கு லோனு போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஒண்ணு 1,10,000 ரூபாய் அசலுக்கு தகுந்ததை விட நம்ம வட்டி கட்டியிருப்போம். இல்லைன்னா அந்த வச்சிருக்கிற நகை இருக்குல்ல, அந்த நகைக்கு தகுந்த அளவுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வட்டி கட்டிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ RBI சொல்ற விஷயம் என்னன்னா, லோன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான், பர்மனன்ட் ட்ராப் இல்லை. நீங்க ஒட்டு மொத்தமா போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ அதை தான் நாங்கள் பிரேக் பண்றோம், ஓகேங்களா? ஸோ நாங்கள் கொண்டு வர இந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னா, gold Loan போடுறீங்க, போட்டதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டேட்டுக்குள்ள நீங்கள் வந்து அசல், வட்டி, பெனால்ட்டி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி NOC வாங்கி அந்த லோனை க்ளோஸ் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிட்டதுக்கு பிறகுதான் நீங்கள் மறுபடியும் அதே நகையை கொண்டு போய் 2 நாள் இல்லை ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் போய் வச்சுக்கோங்க. ஆனால் அதே நகை மேலே மறுபடியும் நீங்கள் நகை கடன் வாங்க முடியாது.
வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் நீங்க மற்றது பண்ணிக்கோங்கயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Customer awareness increase. Customer awareness இன்க்ரீஸா? அப்படி நாங்க என்னங்க அவேர்னஸ் இல்லாமங்கிறத RBI பார்த்தீங்க. நானும் ஒரு கஸ்டமர் தான். ஸோ RBI கேள்வி கேட்குறேன். ஸோ அதுக்கு RBI வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா, அதாவது லோன் எடுக்கிற நீங்க செட்டில்மெண்ட்னா என்னன்னு தெரியாம இருந்தா, தெரியாது, எனக்கு தெரியாது. அக்யூஷன் அதாவது ஏலம். ஸோ ஒரு பேங்க் வந்து எதுக்கு ஏலம் விடுறாங்க, எதனால ஏலம் விடுறாங்க, எப்படி ஏலம் விடுறாங்க, எதன் அடிப்படையாக வச்சு ஏலம் விடுறாங்க, எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது தெரியாம இருந்தா, சத்தியமா எனக்கு தெரியாது. அப்ப நீ வந்து அவேர்னஸ் இல்லாத ஒரு பர்சன், உனக்கு தான் அவேர்னஸ் வேணும் அப்படின்ட்டு கேட்கறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இதெல்லாம் தெரியுமா? அதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த ரூல்ஸை கொண்டு வராங்க. ஸோ இது நம்மளுக்கு இல்லை, பேங்க்குக்கு. இப்போ நாம வந்து பேங்க்ல போய் இந்த லோனுக்கு வந்து கையெழுத்து போடுவோம் தெரியுங்களா? அந்த கையெழுத்து போடுறப்போ அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நெருக்கி நெருக்கி குட்டி குட்டியா வச்சிருப்பாங்க. சரி, அந்த குட்டி குட்டியா இருந்தாலும் படிச்சு பார்த்தலாம்னு பார்த்தா அந்த வேர்டிங்ஸ் கூட நம்மளுக்கு புரியாத மாதிரி இருக்கும். புரியாத வேர்டிங்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது கூடாது. ரெண்டாவது, இந்த வாய்மொழியா சொல்றாங்கல்ல, அந்த அசல் இவ்வளோ இருக்கு, வட்டி இவ்வளோ இருக்கு, இத்தனை மாசம் இருக்கு, கட்டியிருக்கேன் அப்படிங்கிற இந்த வேலை வச்சுக்கூடாது. RBI bank சொல்லுது, பேங்க் ஃபினான்ஸுக்கு சொல்லுது. ஸோ இதுக்கு வந்து என்ன ரூல்ஸை கொண்டு வராங்க அப்படின்னா, இதை பிரேக் பண்றதுக்கு என்ன ரூல்ஸ் கொண்டு வராங்கன்னா, அதாவது அந்த டிரான்ஸ்பரண்ட் பிரச்சனை உள்ள வருது. ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்கும் செட்டில்மெண்ட்னா என்ன, ஏலம்னா என்ன, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து ரைட்டர் காப்பி கொடுக்கணும். அது இல்லாம SMS போடுங்க ஒவ்வொருத்தருக்கும். இத்தனை மாசம் இருக்கு, இவ்வளவு வட்டி கட்டணும், இவ்வளவு அசல் இருக்குது, இவ்வளவு பெனால்ட்டி இருக்குது, இது அது இது எல்லாமே நீங்க வந்து SMS போடுங்க, இல்ல மெயில் போடுங்க. அந்த பாமர மக்களுக்கு ரைட்டர் காப்பி கொடுங்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி. அதே போல இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு ஏலம் எப்படி நடக்குது, அது எதனால் நடக்குதுங்கிறது கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து A to Z எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அழுத்தம் திருத்தமா கஸ்டமருக்கு ஆப்பு அடிக்கிற மாதிரி கடைசி வரையா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த டேட்டு முடியறதுக்குள்ள ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணியே தீரணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க அப்படின்ட்டு RBI பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. Banks NPA risk reduce. அது என்னப்பா NPA? S, so எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இது தேவையில்ல, நாமளே நம்மளுக்கு தேடிக்கிட்ட பிரச்சனை கூட சொல்லலாம். அதாவது நீங்களே நினைப்பீங்க, சொல்றேன் பாருங்க. சரி, NPAனா என்ன? நான் பர்ஃபார்மிங் அசட். இதை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமர் வந்து லோன் எடுக்கிறாரு, அதை வந்து டைம் கட்டல, அசலும் கட்டல, வட்டியும் கட்டல, பெனால்ட்டி இருக்கு, இது எல்லாமே இருக்கு, எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டாரு. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த கோல்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தங்கத்தை என்ன சொல்லுவாங்கன்னா என்பிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. So non performing asset. So நீங்க நினைக்கலாம், சரி ஒரு கஸ்டமர் கட்டலை, அதான் அவங்ககிட்ட நகை இருக்குது, அதை வச்சு அந்த வட்டியும் அசலையும் எடுத்துட்டு போயிடுறாங்க, இது என்னப்பா இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். பட் அதில் தான் ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு. பேங்க் வந்து அதை என்பிஏ பண்ணி ஏலத்துக்கு விடுறாங்க. ஏலத்துக்கு விடும்போது என்ன ஆகும், மார்க்கெட் வேல்யூ வந்து அப்போதைக்கு டவுன்ல இருந்தா, ஒரு பவுனோட ரேட்டு வந்து கீழே குறைஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துங்களாம். ஸோ இந்த பிரச்சனை ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் RBI வந்து இந்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபுல் பேமெண்ட் பண்ணி நகையை திரும்பி கஸ்டமர் வாங்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நம்ம பேங்க் சந்திக்கவே தேவையில்லை, இந்த நஷ்டத்தை வந்து பேங்கை வந்து அடைய தேவையில்லை. ஸோ அப்போ ஃபுல் பேமெண்ட் கஸ்டமரை பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. RBI rules போட்டா ட்ரூமானாங்க, தலைவன் என்ட்ரி ஆகுறாரு, ஸ்டாலின் தான் வராரு. இந்த சொடக்கு போடுற கையை உடைச்சாலும் உடச்சு விட்டுருவாங்க. ஒரு வைப்ல பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, சாரி. அதாவதுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்த RBI அறிவிப்புக்கு, இந்த ரூல்ஸுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிறார். ஒரு அறிக்கை விடுறார். மே 28, 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்ட அறிக்கை என்னன்னா, அதாவது கிராமப்புறத்துல இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா பணம் இல்லாத காரணத்தினாலதான் அந்த மக்கள் வந்து நகை எடுத்துட்டு வந்து gold Loan எடுக்கிறாங்க. ஸோ அவங்கள போயிட்டு நீங்க எல்லா பணத்தையும் ஒட்டுக்கா கட்டுங்க, வட்டி முதல் எல்லாம் சேர்த்து கட்டுங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் மிடில் கிளாஸ் பீப்புள்னா பணத்துக்கு கஷ்டப்படுறீங்களா, எப்படி இதெல்லாம் சரி செய்வாங்க? இது நீங்க தேவையில்லாம எங்களுக்கு ரொம்ப நீங்க கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சில எதிர்கருத்துக்கள், சில ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிக்கையா விடுறாரு. அது மட்டும் இல்லாம ஸோ நம்ம ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சென்ட்ரல் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் ஃபார்ம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் பாமக சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா, பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த RBI ரூல்ஸுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிறாங்க. விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல போராட்டம் பண்றாங்க. ஸோ இது எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் RBIயும் ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரிங்க, நீங்க இவ்வளவு பேர் சொல்றீங்க, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. யாரு? RBIயும் சென்ட்ரலும். என்னன்னா, நாங்க வந்து மக்களை காப்பாத்த தாங்க பண்றோம், யாருக்கும் தண்டனை கொடுக்க நாங்க இப்படி பண்ணலைங்க. இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி நல்ல விதமா ஒரு கருத்து தெரிவிச்சதுனால ஒரு சில மாற்றங்களை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாற்றங்களை பார்த்தீங்கன்னா RBI வந்து கொண்டு வருது. June 2025 RBI new rules. So இந்த ரூல்ஸ் வந்து RBI எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா, அதாவது இருக்கிற ரூல்ஸ்லேயே சில சில தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க வில்லேஜ் அண்ட் ஸ்மால் டவுன்ஸ் அதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும், இந்த கிராமப்புறத்துலேயும் சின்ன சின்ன குட்டி குட்டி ஊர்லேயும் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மேக்சிமம் வந்து gold Loan வைக்கிறாங்கன்னா 50,000த்துல இருந்து 1,50,000 வரைக்கும் தான். ஸோ அவங்களால அவ்வளோதான் லோன் கட்ட முடியும், அவ்வளோதான் லோன் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்காக தான் இந்த புது ரூல். அதாவது 2 லட்ச ரூபாய்க்கு கீழே வந்து லோன் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ண தேவையில்ல, பழைய மெத்தடே தான் ஃபார்ம் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் லோன் வச்சுக்கலாம், வட்டி மட்டும் கட்டிக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு. ஆனால் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணாதான் நீங்கள் அடுத்த கோல்டை வாங்கிட்டு அடுத்த லோனே வைக்க முடியும். இது வந்து கொண்டு வந்த ரூல்ஸ். ஸோ இந்த ரூல்ஸ் வந்து எவ்வளோ நாள் நீட்டிச்சிருக்காங்க அப்படின்னா, இது பர்மனன்ட் இல்லை, இது டெம்பரரி தான். அதாவது ஏப்ரல் 2026 வரைக்கும் தான் இந்த மறு வரையறை செய்யப்பட்ட இந்த ரூல்ஸ் இருக்குல்ல, எலிஜிபிள். அந்த 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருக்காங்கல்ல, அவங்க கூட ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணாதான் நகையை மீட்க முடியும், மறுபடியும் நகை மேல கடன் வாங்க முடியும். இது 2026க்கு அப்புறம். சரி, அதாவது எதுக்கு இவ்வளோ கேப், எதுக்கு இந்த 1 இயர் கேப் அப்படின்னா, அது வந்து பேங்க்குக்கும் ஃபினான்ஸ் இருக்குல்ல, அந்த muthood மணப்புறம்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டைமிங் கொடுக்குறாங்க. என்ன டைமிங் அப்படின்னா, சொல்லப்போனால் நம்மளுக்கும் அது டைமிங் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேங்க்ல இருக்கிற என்ன டைமிங்னா, நீங்கள் வந்து இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கல்ல, ஸோ அதாவது எல்லாருக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து இருக்கணும், எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நாங்கள் எங்கள் ஸ்டாஃபை வந்து ட்ரைன் பண்ணணும், அதுக்கு டைம் வேணும். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ அதான் வெளிப்படையா இருக்கணும், அப்படி எல்லாமே வந்து வெளிப்படையா இருக்கணும்னு சொல்றீங்க. அப்போ நாங்க வந்து தங்க நகையை வந்து டெஸ்ட் பண்ணணும், தங்க நகையை டெஸ்ட் பண்ணணும்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உள்கட்டமைப்பை வந்து மாற்றணும். சரிங்களா? ஸோ அதுக்கு எங்களுக்கு டைம் வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்ததுனால, ஃபுல் செட்டில்மெண்ட்டு சம்திங் இது கொண்டு வந்ததுனால எங்களுடைய சாஃப்ட்வேர் ப்ளஸ் ஹார்ட்வேர்ஸ், ஓகேங்களா, இதை வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த 1 இயர் டைம் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த 1 இயருக்கு அப்புறம் எல்லாருக்கும் இந்த RBI போட்ட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகபிள் ஆகும். இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை நம்ம ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். அது அதுக்கு ஒவ்வொரு சொல்யூஷன் இருக்கும், அதை நம்ம தேடி பயணம் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஜெயிப்போம். இதில் ஒரு நல்ல மாற்று கருத்து கிடைக்கும். ஏன்னா ஒரு கஷ்டம்னு நினச்சிட்டு ஒரு இன்னொரு இடத்துக்கு போனோம்னா அங்கே ஒரு கஷ்டம்னா அந்த மக்கள் என்னதான் பண்ணுவாங்க? அது யார் யாரோ பண்ற தப்புக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து சேர்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பார்ப்போம், இதுல இருந்து நம்ம வெளியே வருவோம். ஓகேங்களா? உங்களை நீங்க யாராவது இந்த gold Loan வச்சு இங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் இவ்வளோ கடன் வச்சிருக்கேன், இது எப்படி பண்ண போறேன்னு தெரியல. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க.
ஒரு காலம் இந்த வீடியோ பார்க்க வேண்டியவங்க பார்த்து அந்த கமெண்ட்ல நீங்க சொன்ன கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒருத்தர் படிக்க போக ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கலாம்ல. அதுக்கு நான் மட்டும் போராடினா பத்தாது, உங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. ஸோ மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்தை நிறைய கருத்து தெரிவிங்க. ஓகேங்களா? நன்றி. உங்களை வேற ஒரு வேல்யூபிளான அர்த்தமுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்குமார் என்னும் நான். Thank you, bye.
நீங்கள் ஒட்டுக்கா வட்டியும் கட்டணும், ஒட்டுக்கா முதலும் கட்டணும். அப்புறம் ஏன் நாங்கள் வந்து ஒரு பேங்க் நாடி வரணும்? அது வந்து ரொம்ப பாதிக்குங்க இல்லாதவங்களுக்கு. இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட நாங்கள் வெளியில் போய் 1 லட்ச ரூபா வாங்குறோன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு வட்டி கட்டுவோம். வட்டி தான் எங்களால் கட்ட முடியும், முதல்ல கட்ட முடியாது. இல்லை முடியாத தானே நாங்கள் அங்கே போகிறோம்.
அப்படிங்கிறாங்க.
இப்போ நீ ஏன் இருக்கிற கண்ணு, எனக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பானா நீ கொடுப்பியா? இந்த நகை கொண்டு போனோமா, சரி விடு நம்மளுது, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மீட்டுக்கலாம். பேங்க்கார் என்ன பண்ணுவாங்க, வட்டி கட்டு இல்லைன்னா என் நகை ஏலத்துக்கு விட்றேன், வட்டி கட்டு இல்லைன்னா நகை ஏலத்துக்கு விட்றேன்னு நோட்டீஸ் தான் அனுப்புவாங்க. பேங்க்காரர் நச்சரிக்கிறாங்க, இங்கே எங்களுக்கு வழி இல்லை, சரி கொடுங்க. இங்கே ஒரு 5000 10,000 எங்களுக்கு கடன் வந்துடும். 50,000 நகைக்கு என்ன 1 லட்ச ரூபாயே தருங்க. 50,000 ரூபான்னா அதில் பாதி 25,000 தருவீங்க. என்னத்தை போய் கடன் மேலே கடன் நாங்கள் எப்படி வாங்க முடியும்? புது திட்டம் வந்தாலும் நிறையா பேர்த்துக்கு சொன்ன மாதிரி அந்த நகை எப்படி இருக்குன்னு கூட தெரியாத போயிடும். அப்புறம் ஏலத்துக்கு விட்றோம் ஏலத்துக்கு விட்றோம்னா என்ன பண்ண முடியும்? மானம் போயிடுண்டா, சரி நீ விற்று பணத்தை எடுத்துகிட்டு எதை இருக்கிறத கொடுத்துட்டு போப்பா, வாங்கினா செலவு பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
ஏங்க ஒரு நாளைக்கு நாங்கள் கூலி வேலைக்கு போகிறோம்.
கட்ட மாட்டேங்கிறாங்க.
ஆட்டோ ஓட்டினா தான் சோறுங்க கஞ்சி இங்கேயே வழி இருக்குது. நாங்கள் எங்கே போய் மாதம் மாதம் வாடகை கட்டுறதா இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா?
சரி,
இதுக்கு மேலே நாங்கள் எங்கே போய் நாங்கள் மாதம் மாதம் இதுக்குன்னு ஒரு தொகையை எடுத்து நாங்கள் பண்ணுறது? அன்னாட சோறு திங்கிறதே வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது.
மாதம் 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா தான் சம்பாதிக்கிறோம்.
மாச சம்பளம்.
இதை வச்சு நாங்கள் வட்டி மட்டும் தான் கட்ட முடியுமே ஒழிய அசல் எப்படி கட்ட முடியும் எங்களால்?
சரி, இப்போ இந்த 1.5 லட்ச ரூபாய் இப்போ நான் புரட்டுறதுக்கு வட்டிக்கு தான் வாங்கணும். வட்டிக்கு வாங்கினா அது வட்டி மேலே வட்டி போட்டு பண்ணுவானுங்க. அதை திருப்பி நகையை வச்சு நான் மறுபடியும் வட்டிக்கு வாங்கிட்டு கொடுத்து ஆகணும்.
சரி,
இப்போ எனக்கு கடனுக்கு மேலே கடன் தான் வந்து இவங்க போகிற ரூல்ஸ்னால.
நீங்க
நாட்டோட பொருளாதாரம் வந்து டெய்லியும் ஒவ்வொரு மாற்றம் வருது. இப்போ டீசல் ஒரு ரேட் விற்கிது, பெட்ரோல் விற்கிது, பால் ஒரு நாளைக்கு ஒரு ரேட் விற்கிது. எல்லாம் ஒவ்வொரு ரேட்டில் விற்றா நாங்கள் எங்கே போய் ஒரு 10 ரூபா மீதி பண்ணுறது, எங்கே நாங்கள் நகையை மூட்டுறது? வட்டி கட்டுறதுக்கே வட்டி வாங்குறோம்னா பார்த்தீங்களேன். இதே ஆப்ஷன்னா ஒன்று வட்டிக்கு வாங்கி தான் திருப்பி கட்டி ஆகணும்.
சரி,
அப்படி இல்லைன்னா நகை போட்டுன்னு விட்டு தான் ஆகணும்.
போட்டு விட்டுருவீங்களா?
வேற என்ன பண்றது? இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைக்கு 100 ரூபாய் நான் ரெடி பண்ண சொன்னா முடியாது என்னால். ஒரு என்ன பிரச்சனைக்கே பஞ்சம் இந்த நாட்டில். ஒரு வேலை செய்யற இடத்துலயோ ஒரு ரெண்டு இடத்துல 5000 வாங்கி 10,000 வட்டி கட்டிட்டு நாங்கள் வந்துருவோம். இப்போ நீ திடீர்னு 1.5 லட்ச ரூபா வாங்கி நீ கட்டு அப்படின்னா எங்க போய் முடியும் நம்மளால?
ஓ ஓ ஓ
இப்போ திடீர்னு நீ 1.5 லட்ச ரூபா ரெடி பண்ணனா யார் தருவா? இப்போ நீங்க இன்டர்வியூ எடுக்கிறீங்க, என்னை நம்பி நீங்க தருவீங்களா?
ம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஒரு 1.5 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னா. இப்போ முதலமைச்சர் ஐயாவும் வந்து கடிதம் போடுறாங்க, பண்றாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே.
ம்
கவர்மெண்ட்டை சொல்றதை கவர்மெண்ட்டே கேட்க முடியலன்னா இல்லாதவங்க எங்க போட்டோம் இல்லையா?
ம்
நீ வெளியில தான் வாங்கணும் பண்ணணும் அப்படின்னா நண்பர் சொல்ற மாதிரி தான் நீங்களே வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு நாசமா போங்க, அவ்வளவுதான்.